வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி வந்து நம்ம கிணத்துல வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு வந்து எப்படி தண்ணியை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுது 2.5 இன்ச்சு ஃபில்ட்ரு ஒன்று, 2 இன்ச்சு ஃபில்ட்ரு ஒன்று, ரெண்டு வச்சுருக்கோங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா அந்த 2 இன்ச்சுங்கிறது வந்து இந்த ஃபில்ட்ருங்க. இது வந்து பழசுங்க. இது வந்து 2.5 இன்ச்சு ஃபில்ட்ருங்க. 3 இன்ச்சில் இருக்குது, 4 இன்ச்சில் இருக்குது, 5 நம்ம பைப் சைஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாங்க ஃபில்ட்ரு. இப்போ இது வந்து வெஞ்சூரி மீட்டருன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, நம்ம உரம் வந்து ட்ரிப்பில் விட்றோம் இல்லைங்களா, அதுக்காக வந்து இது யூஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து ஓஸ் வந்து பேரலுக்குள்ளே போட்டிருக்கு. இது வழியாக வந்து உரத்தை உரியும். எப்படின்னா, இப்போ வந்து நம்ம நார்மலாக தண்ணி ஃப்ளோ ஆகும்போது இந்த பைப் வழியாக வந்து தண்ணி உங்களுக்கு ஃபில்டருக்கு ஃப்ளோ ஆகிடும். நம்ம இந்த வால்வை வந்து அடைச்சோம்னா தண்ணி வந்து இந்த வெஞ்சூரி வழியாக போகும்போது உரத்தை வந்து உறிஞ்சிக்குங்க. ஏன்னா அதில் வந்து சின்ன ஹோல்ஸ் மூலயமா தண்ணியை வந்து ஃபோர்ஸாக வெளியே அனுப்பும்போது வேக்யூம் க்ரியேட் ஆகி அந்த வேக்யூம் மூலியமாக வந்து உரத்தை வந்து இது உறிஞ்சி நம்ம காட்டுக்கு வந்து போயிடுங்க. இதில் போகும்போது உங்களுக்கு ஈவனாக வந்து காட்டுக்கு வந்து உரம் வந்து கொடுக்கலாம் ட்ரிப் மூலியமாக. இப்போ எதுக்காக ரெண்டு வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சரி இது ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஃபில்டர் தாங்க, 2 இன்ச் ஃபில்டர் வச்சுருந்தோம். அப்போ வந்து அடிக்கடி வந்து அடைச்சிக்கும் ஃபில்டருங்க, மஸ்டெல்லாம் வந்து அடைச்சிக்கும். ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணிட்டோம்னா, இப்போ 2.5 இன்ச் ஃபில்டர் கொஞ்சம் பெருசாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். சரி, இது வந்து பழசுனாலும் நல்லா தான் இருக்குது, நல்ல கண்டிஷனாக இருக்குது, ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து 2 ஃபில்டராக இப்போ போட்டோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேருந்து உங்களுக்கு அங்கேருந்து இப்படி வளைஞ்சு இப்படி வந்து இந்த ஃபில்டராகி மறுபடியும் அதுக்கே போகும். இப்படி வைக்கும்போது என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2 ஃபில்டராகவும் ஃபில்ட்ரு பண்ணி அனுப்பும்போது உங்களுக்கு தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரம் அடைக்காதுங்க. ஏன்னா ஒரே ஃபில்டரில் போகும்போது அடைக்கிறது வந்து சீக்கிரம் அடைக்கும். இப்போ 2 ஃபில்டர் ஆகும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஃபில்ட்ரு கழுவுறதுக்கும் அதே மாதிரி ஈஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இங்கே 2 கேட் வால் வச்சுருக்கோம். அதே மாதிரி அங்கே 2 கேட் வால் வச்சுருக்கோம். உங்களுக்கு பாருங்கள், அங்கே ஒரு கேட் வால், இங்கே ஒரு கேட் வால் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஃபில்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இன்னொரு ஃபில்டரை கழட்டி கழுவிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா நம்ம மோட்டர் ஒரு ஃபில்டராக இருந்தால் என்ன பண்ணணும்னா, மோட்டரை நிறுத்திட்டு கழட்டி கழுவிட்டு மறுபடியும் போட்டு மோட்டர் ஆன் பண்ணணும். இப்போ வந்து நமக்கு தண்ணி நிற்காமல் போயிட்டே இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து ஃபில்டர் வந்து ஒன்று மாற்றி ஒன்று கழுவிக்கலாங்க. இது வந்து பேரலுங்க. ஃபில்டர்லேருந்தே நமக்கு ஓஸ் போட்டுட்ருக்கோம் தண்ணி வந்து பேரலுக்கு வரத்துக்கு, உரம்லாம் கரைக்கிறதுக்காக. இதில் வழியாக நம்ம உரம் கரைச்சதுக்கப்புறம் இந்த வால்வை, ஆரஞ்சு கலர் வால்வை அடைச்சோம்னா இந்த டியூப் வழியாக உங்களுக்கு வந்து உரம் உள்ள வந்து நம்ம காட்டுக்கு போகுதுங்க. இப்போ வந்து இது இந்த மாடல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்த மாடல் இன்னும் வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ இது கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக இருக்குது. நமக்கு இங்கேயே வந்து கேஜ் மீட்டர்லாம் கொடுத்துருவாங்க. இதுலேயே வந்து வாட்டர் ப்ரெஷர் எவ்வளோ போகுது அப்படிங்கிறத வந்து நமக்கு பாரில் வந்து கிளியராக வந்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 25 பாரில் வந்து நம்ம 25 பார் ப்ரெஷரில் வந்து தண்ணி போயிட்டுருக்கு. இதை வச்சு நம்ம அடைக்கிறது வந்து எவ்வளோ அடைக்குது, 25ங்கிறது நார்மலாக போகிறதுங்க, 25 to 30. அதுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு அடைச்சிக்கிச்சு, நம்ம கழுவணுங்கிறதுக்கான இண்டிகேஷன். அது மாதிரி வந்து நம்ம வந்து இது மாதிரி சொட்டு நீருக்கு வந்து நம்ம தண்ணி வந்து ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்கோங்க.